அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, rahu ketu peyarchi palangal 18 August 2017, 7 March 2019. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா kethu வந்துட்டு 11வது இடத்துலையும் ராகு வந்து 5வது இடத்துலையும் உங்களுக்கு வராங்க. 5ல் ராகு இருக்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் வந்துட்டு கெடுக்கணும் அப்படிங்கிறது விதி. பார்த்தீங்கன்னா உங்களோட ஜனன ஜாதக கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவான் வந்துட்டு உங்களோட பூர்வ புண்ணியாதிபதியே உங்களோட ராசியில் வந்து நிற்கிற மாதிரியான அமைப்பு மீன ராசிக்கு. அவர் வந்துட்டு பர்ஃபெக்டாக நிற்கிறதுட்டு பூர்வ புண்ணியத்தை வந்து ராகுவால் ஆட்ட முடியாது. ஏன்னா 5க்குரிய கிரகம் வந்துட்டு ராசியில் நிற்கிறதுனால. அதனால 5க்குரிய கெடு பலன்கள்ங்கிறது மீன ராசிக்கு கம்மியாக தான் நடக்கும். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டு போணுச்சுனாலும் இப்போ இருக்கிற அடிப்படையில் கெட்டு போனாலும் பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படாது. மற்றும் 11வது இடத்துல இருக்கிற கேதுனால நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற தொழிலை தவிர்த்து வேற ஒரு புது தொழில் ஏற்படுத்தி அது மூலியமா லாபம் இல்லை எக்ஸ்ட்ரா இன்கம் எதுனாச்சும் உங்களுக்கு வர்றது, நீங்கள் கமிஷன் பேஸில் ஏதாச்சும் பேசி விட்டு வர்றது, உங்கள் தொழில் அல்லாமல் வேற ஒரு செயல் மூலியமா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கக்கூடிய நிலைகள்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க இல்லை லக் பேசிஸ்டான தொழிலில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா, இல்லை ஒரே நாளில் முதல் போட்டு ஒரே நாள்லேயே வந்துட்டு லாபத்தை எடுக்கிறவங்க, அந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு இந்த 1.5 வருஷ காலகட்டங்கிறது சூப்பரான டைமிங்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு சாதகமான நிலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 8ல் மறைகிறாரு, அது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நிலை தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து 10ல் வர்றாரு. பட் இருந்தாலும் kethu பகவான் 11 இருக்கிற தொட்டு பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இங்கே நீங்கள் சனீஸ்வரன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நீங்கள் இது பண்ணிக்கிறதுக்கு சனீஸ்வரனுக்கு மட்டும் நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தான் செய்யுமே தவிர்த்து எந்த வித கெடு பலன்களையும் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் ஜனன ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க மற்றும் ராகு கேது இப்போ இருக்கிற நிலையில் வந்துட்டு ராகு கேது புத்தி நடந்துட்டுருக்கிறவங்க, தசை நடந்துட்டுருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே உங்களோட பெயர், நட்சத்திரம், ராசியை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். எங்களோட மையத்தில் நடக்கக்கூடிய ராகு கேது ஹோமத்தில் வந்து உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே கூட்டு பிரார்த்தனையின் போது வைக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படும். மற்றும் குரு பயிற்சி, சனி பயிற்சி போன்ற பலன்களை, பல பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலோட இணைந்திருங்கள் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் மாத ராசி பலன்கள் அதோட அடிப்படையில் பார்க்கும்போது மிச்சம் இருக்கிற 5 கிரகங்கள் ராகு கேது சனி குருவை தவிர்த்துட்டு இருக்கிற 5 கிரகங்களோட சுழற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நிலையில் வந்துட்டு நல்லபடியான முன்னேற்றங்கள் ஏற்படும். அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, மாத ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.